Hello friends, welcome to my channel My Stand in episode eleven. Episode லெவனோட ஸ்டார்டிங்கில் செக்ரட்டரி ஜிம் மைக்கை பார்க்கறக்காக அவன் ஆஃபீஸ்க்கு வரான். மைக்குக்கு ஒன்றும் புரியல, அவன் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டே இருக்க அப்படியே உள்ளே போகிறான். உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும், உங்களை கஷ்டப்படுத்துகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஆ சொல்லு சொல்லு, என்ன உன் பாஸை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லணும் அவ்வளோதானே, சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்ல, அது எனக்கு ஒன்று மட்டும் புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்டுட்டு என்னது, ஆமாம் மிங் சொன்னாங்க அவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி நடந்தால் அவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்களா, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு வரலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்கவும் மைக் அவ்வளோ நேரம் பிஸியாக எழுதிட்டுருப்பான். அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு அவனை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஏதோ திங்க் பண்ணிகிட்ருக்கான். அடுத்து அந்த சீன் அங்கே கட்டாக நம்ம ஜோவை தான் காட்டுறாங்க. அம்மாவோட பர்த்டே. ஸோ ஜோ, சோல், அப்புறம் அந்த லேடி ஒருத்தவங்க ஆன்ட்டி வாக் பண்ணுறாங்களே அவங்க எல்லோரும் சேர்ந்து கேக் கட் பண்ணி பர்த்டே ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கேக் வந்து ரொம்ப ஸ்பெஷலான கேக்கு, ரொம்ப டேஸ்டியான கேக்கு. அவ்வளோ ஈஸியாலாம் இந்த கேக்கு கிடைக்காது, ரொம்ப ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி நான் வாங்கியிருக்கேன்னு சொல்ல சொல்ல ரொம்ப thanks, என் பர்த்டே இன்னும் ஸ்பெஷலாக்குனதுக்குன்னு சொல்லி அம்மா அப்படியே கேக் கட் பண்ணிவிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்ருக்காங்க. ஒரு வழியாக இந்த மேட்ரு அப்படியே இங்கே முடிய அடுத்து சோலும் ஜோவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ இந்த ஹாப்பி மூமெண்ட்டில் கூட ஒரு மாதிரி ஏதோ ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்க, என்னென்னு தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்க, அதுக்கு ஜோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, சரி உனக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே, ஆனால் இன்றைக்கி உன் பாய் ஃப்ரெண்ட் உன்னை பார்க்க வரலையே, என்ன பிரச்சனைன்னு கேட்க, அது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை, அவன் என் கூட ஒன்றா இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கான், ஆனால் அவனோட ஃபேமிலி அதை புரிஞ்சிக்க மு மாட்டேங்கிறாங்க, ஸோ கொஞ்சம் ஸ்பேஸ் தேவைப்பட்டது எங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோ சொல்கிறான். ஓ ஓகே ஓகே எனக்கு புரியுது, ஓ இருந்தாலும் உனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும் அப்படித்தானே அப்படின்னு சொல் கேட்க அமைதியாக இருக்கான். ஆல்ரெடி நீ என்கிட்ட சொல்லியிருக்க, நீயும் அவன் கூட போகணுன்னு ஆசைப்படுற, பட் என்ன பண்ணுறது, நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற உலகம் வேறு வேறு உலகம் அப்படின்னு சொல்ல அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜோக்கு. இந்த மாதிரி சொல் பேசும்போது அப்படியே திங்க் பண்ணிவிட்டு எனக்கு என்னன்னு தெரியல சோல், நான் ஏன் இவ்வளோ லூஸு மாதிரி இருக்கேன்னு, நான் ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்கேன்னு புரியாமல் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்க, ம் நானும் அப்படித்தான், எனக்கும் இங்கே அப்படித்தான் இருக்குது, என்னால் இன்னுமே உன்கிட்ட இருந்து வெளியே வரவே முடியலன்னு சொல்ல, அதை கேட்ட உடனே அப்படியே ஜோ அவனை பார்க்குறான். எனக்கு தெரியுது நீ என்ன ஒரு பிரதராக மட்டும்தான் பார்க்க ட்ரை பண்ணுறேன்னு, ஆனால் என்னால் என்னென்னு தெரியல, அங்கேருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல் சொல்கிறான். இதை கேட்கும்போது ஜோக்கே ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோ நேரம் தள்ளி உட்காந்துருந்த சோல் அப்படியே அவன் பக்கத்தில் போய், நான் ஏன் இங்கே சொல்கிறேன்னு தெரியுமா, எனக்கு புரியுது, நான் உன்கிட்ட சொல்ல வேணான்னு தான் நினச்சேன், பட் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறது வேறு வேறு உலகம், நீ உன்னை அவனோட உலகத்துக்குள்ளே கொண்டு போகணுன்னு நினச்சி நீயே ஹர்ட் ஆகிக்கிறியோன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஜோ எதுவுமே பேசாமல் எனக்கு புரியுது, இருந்தாலும் எனக்கு அவனை நினச்சி கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது, ஒரு வாரம் ஆச்சு அவன் போய், இது வரைக்கும் அவன் என்னால் ரீச் பண்ணவே முடியல தெரியுமா அப்படின்னு ஜோ சொல்கிறான். ஜோ அப்படி சொல்கிறத கேட்டுட்டு சரி ஓகே, இனிமேல் ஏதாவது பிரச்சனைனா நீ ஏதாவது உன் மைண்டில் வச்சுக்கிட்டேன்னா என்கிட்ட எப்போ வேணாலும் சொல்லலாம், என்னோடய ஷோல்டர் உனக்காக எப்பயுமே இருக்கும் சரியா அப்படின்னு சொல்ல, ஒரு பிரதராக மட்டும்தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல அவனை பார்த்து சொல்ல, சரி ஓகேன்னு அவனும் அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணுறான். அப்புறம் சரி வா அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிக்கோன்னு சொல்லி கூப்பிட்றான். இவன் கடைசி வரைக்கும் பிரதராக நினச்சா நல்லாயிருக்கும், ஆனால் மறுபடியும் தேவையில்லாத வேலை ஏதாவது பார்த்தான் மறுபடியும் அவன் முகரியில் குத்தலாம் போல தான் எனக்கு இருக்கும். அப்புறம் ஷோல் டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். அப்படியே ஜோ யோசிச்சுட்டே உட்காந்துருக்க மிங் கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வருது. நான் உன்னை மீட் பண்ணணும், நான் உன் வீட்டில் தான் இருக்கேன் வா அப்படின்னு மெசேஜ் வர அந்த மெசேஜை பார்த்தோன்னே ஜோக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. அவன் வீட்டுக்கு வேக வேகமாக போகிறான். அவன் வீட்டுக்கு அங்கே போய் பார்த்தா அங்கே நம்ம மைக்கு தான் அங்கே நின்றுட்டுருக்கான். நீ என்னை எதுக்கு இங்கே வர சொன்னேன்னு எனக்கு தெரியல, நீ என்ன கேட்க போகிற, மிங் எங்கே இருக்கான்னு கேட்க போகிற, எனக்கு அது தெரியாது அப்படின்னு சொல்ல, எனக்கு அது தெரியும், மிங்கை என் அப்பா வீட்டில் லாக் பண்ணி வச்சுருக்காரு, அது எனக்கு தெரியும். ஏன் தெரியுமா, அப்பா கிட்ட அவன் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னது தான். அப்பாவுக்கு அவன் ஒரு பையனை லவ் பண்ணுறது பிடிக்கல. ஸோ என்னோடய ஃபேமிலி கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் எப்படியாவது அவனை டைரெக்டாக அப்பா அப்படி லாக் பண்ணி வச்சுட்டாரு. ஸோ அவன் டைரெக்டாக அப்பா கிட்ட சொன்னது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி மைக் யோசிச்சுட்டே இருக்க இதை கேட்கவும் ஜோக் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இப்போ என்னை இங்கே வர சொன்னதுக்கான காரணம் என்ன, அவனை விட்டு போன்னு சொல்ல போகிறீங்க, கன்வின்ஸ் பண்ண போகிறீங்க அதானேன்னு சொல்ல, ஆல்ரெடி எனக்கு இதை பற்றி ஒன்றும் சொல்ல தோணலை, எப்படியும் நான் உன்னை வேணான்னு சொன்னாலும் மிங் கண்டிப்பாக என்னை வெறுக்கத்தான் போகிறான். ஸோ உன்னை நான் ரீசனாக தான் இங்கே வர சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி நம்ம ஒரு புது அக்ரிமெண்ட் போட்டுக்கலாமா அப்படின்னு மைக் கேட்குறான். ப்ளீஸ் எனக்கு பணம் தேவை தான், அதுக்காக மிங்கோட ஃபீலிங்ஸோட நான் விளையாட முடியாது, அவனை கஷ்டப்படுத்திட்டு என்னால் வர முடியாதுன்னு சொல்ல, எனக்கு தெரியும் என் தம்பி உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறான்னு தெரியும், ஆனால் ஆல்ரெடி அவன் இன்னொரு பையனை லவ் பண்ணியிருந்தான், உன்னோட பேரில் இருந்தான்ல அந்த ஜோவை. ஸோ அங்கேருந்து அவன் மூவ் ஆன் ஆகி உன்கிட்ட வந்துட்டான் அப்படிங்கும்போது உன்னை மறக்கிறதும் ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது. என்னோடய ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாம் மிங்கிட்ட பேசி அவனோட மைண்டை சேஞ்ச் பண்ணி கண்டிப்பாக உன்னை பிரேக் பிரேக்கப் பண்ண வைக்க தான் போகிறாங்க. இப்போ எதுக்கு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கீங்க, எனக்கு இதெல்லாம் அவ்வளோ தேவையில்லைன்னு தோணுது. ஸோ ஃப்யூச்சரில் கண்டிப்பாக என் ஃபேமிலி மிங்கிட்ட எவ்வளோ புஷ் பண்ண முடியுமோ அவ்வளோ புஷ் பண்ணி உன்னை அவனை அப்படியே வேர்க்கத்தான் வைக்க போகிறாங்கன்னு சொல்ல, அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா, புரியுதில்ல அப்படின்னு சொல்லி மைக் அப்படியே ஜோ கேட்குறான். இது கண்டிப்பாக சீக்கிரம் முடிஞ்சிடும், அப்படி இல்லை உன்னோட டைமை நீயே வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காத ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ஜோவை பார்த்து மைக் கேட்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு ஜோ அப்படியே சைலண்ட்டாக அவனை பார்த்துட்டே இருக்கான். ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு சரி ஓகே இப்போ என்ன, நான் ம மிங்கை பிரேக்கப் பண்ணும் அதானே உங்களுக்கு, ஆனால் அதை யார் அவன்கிட்ட சொல்ல போகிறது, அப்பா கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்க ஒத்துக்கவே மாட்டார். ஸோ அப்பாவுக்கு தெரியாமல் தான் மீட் பண்ணுங்கிற மாதிரி அப்படியே மைக் திங்க் பண்ணிட்டே இருக்க. ஸோ திடீர்னு என்னையும் அந்த பழைய ஜோ மாதிரி அப்படியே போக சொல்கிறீங்களா, எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணாமல் அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்னால் அதே மாதிரி போகவே முடியாது, பழைய ஜோ மாதிரிலாம் என்னால் டிஸப்பியர் ஆகவே முடியாதுன்னு என்னை இப்படி கன்வின்ஸ் பண்ணுறதை விட்டுட்டு முடிஞ்சால் போய் உங்கள் அப்பாவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஜோ அமைதியாக இருக்கான். அடுத்து ஜோ வீட்டுக்கு போயிட்டே இருக்க அங்கே ஆன்ட்டி வந்து பார்க்குறாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல. அம்மா ரொம்ப கோவமாக இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக வந்தாங்க, என்னமோ கோவமாகவே உட்காந்துருக்காங்கன்னு சொல்ல நான் பார்த்துக்கிறேன் ஆன்ட்டின்னு சொல்லி ஜோ பக்கத்தில் போய் பார்க்குறான். அம்மாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. லாயர் வந்தார், இந்த அக்ரிமெண்ட் இந்த கான்ட்ராக்ட் பேப்பரை கையில் கொடுத்தாருன்னு சொல்ல அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா மிங்கோட இவன் போட்டான்ல அந்த ஒன் இயர் கான்ட்ராக்ட் அந்த பேப்பர் தான் அது. அதை பார்த்துட்டு அம்மா நான் உங்களுக்கு வேண்டாம், நீ இந்த மாதிரி ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு என்னை காப்பாற்றணும், கடனெல்லாம் அடைக்கணும்னு அவசியமே கிடையாது, நான் இந்த மாதிரி உயிரோடு இருக்கணும்னு எனக்கு தேவையும் கிடையாது, நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் ஆன்ட்டி நுவல் வீட்டில் போய் ஸ்டே பண்ணிக்கிறேன், முடிஞ்சால் கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னை பாருன்னு சொல்ல அம்மா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்கன்னு பேச ட்ரை பண்ணுறான். பட் அம்மா கேட்கல. அம்மா பாட்டுக்கு அப்படியே போக டென்ஷன் ஆகிடுது ஜோக்கு. அப்புறம் மைக்குக்கு நேராக ஃபோன் பண்ணி எதுக்கு இந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லி கேட்க நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு அவன் சொல்கிறான். அம்மா கிட்ட வந்து இதை பற்றி பேசினது யாருன்னு சொல்ல நான் அந்த மாதிரிலாம் பேசலை, இந்த மாதிரி ட்ரிக்லாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன், யார் அது பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது, என்னை நீ மன்னிச்சு தான் ஆகணும், என்னோட மன்னிப்பாக நான் வேணா உன்னை மிங்கை வந்து மீட் பண்ண ட்ரை பண்ணுறேன், உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி மைக் சொல்கிறான். அதுக்கப்புறம் மிங்கை பார்க்கறதுக்காக அவன் வீட்டுக்கு வரான். ஜோவை பார்த்து கேட்குறான், நீ உன் மைண்டை மாற்றிக்கிட்டியா இல்லையா அப்படின்னு மைக் கேட்க எனக்கு தெரியல, நீ அதை பண்ணியா இல்லையான்னு தெரியல, ஆனாலும் என்னோடய மைண்டை என்னால் மாற்றிக்க முடியல, சரி ஓகே என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி நான் இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன், சரி நான் பண்ண மாட்டேன்னு உனக்கு தெரியும், சரி வா அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். மைக் சொல்கிறான், மிங்கு ஒரு வாரமாக ஒன்றுமே சாப்பிடல, அம்மாவுக்கு அவனை நினச்சி ரொம்ப கவலை, அவன் ரொம்ப பிடிவாதமாக இருக்கான், அப்பாவும் சரி மகனும் சரி ஒரே மாதிரி இருக்காங்க, யார் என்ன வின் பண்ண போகிறாங்கன்னு தெரில, இந்த கேமில் யார் சைடு நீ அப்படின்னு சொல்லி மைக்கை பார்த்து ஜோ கேட்க அது நான் யார் சைடுன்னுலாம் எனக்கு தெரியல, நான் யார் பக்கமும் கிடையாது, ஆனால் ஒன்று நான் அவனுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், ஸோ அதனால் நான் இது பண்ணி தான் ஆகணும், மிங்குள்ள தான் இருக்கான் நீ வா அப்படின்னு சொல்லி அப்படியே மைக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறான். அடுத்து ஜோ உள்ளே வந்து பார்க்க மிங் அப்படியே ஒரு மாதிரி டயர்டாக உட்காந்துருக்கான். மிங் நீ எப்படி இருக்க மிங்னு சொல்லி அப்படியே பெட்டில் போய் உட்காந்து ஜோ அவனோட கன்னத்தில் கை வச்சு அவன்கிட்ட பேச ஜோ ஜோன்னு மட்டும்தான் மிங் பேசுகிறான். சீரியஸாக அவனை பார்த்தா ஒரு வாரம் சாப்பிடாத மாதிரி தான் இருக்கான், அப்படி தான் இருக்குது ஃபேஸ்லாம். நான் உன்னை பார்த்துட்டேன்ல, இதுக்கப்புறம் நான் ஓகே ஆகிடுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிங் சொல்கிறான். மிங் அப்படி சொன்னனையும் ஜோ அப்படியே அவன் கையை பிடிச்சிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க சரி சரி நமக்கு டைம்லாம் கம்மியாக இருக்குது, எங்கள் பேரண்ட்ஸ் வந்துடுவாங்க, சீக்கிரம் நீ பேசுகிறத பேசிட்டு முடி அப்படிங்கிற மாதிரி மைக் ஜோவை பார்த்து சொல்ல சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி ஜோ அப்படியே மிங்கை பார்த்து பேச ஆரம்பிக்கிறான். மிங் அது வந்து என் அம்மாவுக்கு நம்மளோட அந்த கான்ட்ராக்ட் பற்றி எல்லாமே தெரிஞ்சு போச்சு, யாரோ ஒருத்தவங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க முடியும்னு எனக்கு தோணலை, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க முடியாது, ஸோ அதனால் மிங்னு சொல்ல அதை கேட்டுட்டு மிங்குக்கு புரியுது அவன் பிரேக்கப் பண்ணணும்னு நினைக்கிறான்னு. ஸோ என்ன நடந்ததுன்னு தெரியல ஜோ, ஆனால் கண்டிப்பாக நான் உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டேன், நான் உன்னை பிரேக்கப் பண்ணலாம் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டுட்டு மிங், நான் உன் கூட இல்லாமல் இருந்தாலும் உனக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனால் நினச்சி பாரு, உன்னோட லைஃப் இப்போ இருக்கிறத விட பெட்டராகவே இருக்கும். நான் உன் கூட இருந்தால் உனக்கு ஒன்றுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஜோ அவனை பார்த்து பேச, எனக்கு என்னோடய லைஃப்பில் எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் உன் கூட இருந்தால் கண்டிப்பாக நான் நல்லா இருப்பேன்னு எனக்கு தோணுது. உன் கூட மட்டும் இருந்தால் போதும் எனக்குன்னு சொல்ல, ஆனால் உன்னோட ஃபேமிலி ஜோ ப்ளீஸ் அது நான் பார்த்துக்கிறேன், மைக் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்ல, என்னது மைக்கு ஹெல்ப் பண்ணுவானாங்கிற மாதிரி பார்க்க, ஏய் நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்களடா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க உடனே மைக் சொல்கிறான், ஏய் லூஸு, நான் உனக்கு ப்ராமிஸ் தான் பண்ணி கொடுத்தேன். என்ன ப்ராமிஸ் பண்ணேன்? அந்த பழைய ஜோ வந்ததுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு தான் சொன்னேன். ஆனால் இந்த மேட்டரில் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு உன்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு மைக் சொல்ல, அதை கேட்டுட்டு மிங்கு சிரிக்கிறான். அட பாவி, ஆல்ரெடி நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், இந்த ஜோ தான் அந்த ஜோ, பழைய ஜோங்கிறது யாரும் இல்லை, இவன் தான் அவன்னு சொல்ல, என்ன விளையாடுறியா லூசா நீ அப்படின்னு சொல்லி அப்படியே மைக்குக்கே டென்ஷன் ஆயிடுச்சு. இவன் என்ன சொல்கிறான்னு ஒன்றும் புரியல. நான் தான் சொல்கிறேன்ல, உன் முன்னாடி இருக்கான்ல இவன் தான் பழைய ஜோன்னு சொல்ல, டே உண்மையாகவே நீ சாப்பிடாமே இருந்து உனக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிச்சின்னு நினைக்கிறேன். நான் உண்மையாக தான் சொல்கிறேன், நான் பொய்யெல்லாம் சொல்ல கிடையாது. மாஸ்டர் என்ன சொன்னாங்கன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? மாஸ்டர் என்ன சொன்னார்? ஜோ சாகலை, ஆனால் அவன் உயிரோடவும் இல்லைன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி மைக் சொல்கிறான். ம் அது கரெக்டு தான். இப்போ உன் கண்ணு முன்னாடி இருக்கான்ல இவன் தான் நம்ம ஜோ, அதாவது என்னோட ஜோ, இவனோட உடம்புல தான் என்னோட ஜோ இருக்கான்னு சொல்ல, நீ என்ன விளையாடுறியா? இதை பற்றி உன்னால் ப்ரூவ் பண்ண முடியுமா? கண்டிப்பாக ஒரு நாள் நீயே புரிஞ்சுப்ப, அப்போ தான் உனக்கு தெரியும் நான் சொன்னது உண்மைன்னு அப்படின்னு மீன் சொல்ல, இது கேட்கவும் மைக்குக்கும் ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு என்னமோ இதில் நம்பிக்கையே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க அப்பாவும் அம்மாவும் கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க. அப்பா வந்தோடனே ஜோ அங்கே இருக்கிறத பார்த்து டென்ஷன் ஆகிடுது. மைக் எதுக்காக இவனை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்ல, ஐம் சாரிப்பா அப்படின்னு சொல்லி பயந்து போய் மைக் இருக்க, அப்பா அப்படியே அங்கே மிங்கையும் ஜோவையும் அடிக்கிறதுக்காக போகிறாங்க. அங்கே ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட்டே போயிட்டுருக்க, அடிக்கிற மாதிரி அப்பா ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி அடிக்க, அம்மாவும் மைக்கும் முடிஞ்ச அளவுக்கு அப்பாவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண இங்கே மாற்றி மாற்றி அடிச்சுட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா மிங் அப்படியே வாமிட் பண்ண ஆரம்பிச்சிடறான். அப்படியே கண்டினியூவாக வாமிட் பண்ணிகிட்டே இருக்க அம்மாவும் ஜோவும் மட்டும் அப்படியே மிங்கை பிடிச்சிட்டு மிங் மிங்னு அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயோ என்னாச்சு, முதல்ல ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க ஆம்புலன்ஸை கூப்பிடுங்கன்னு அம்மா கத்திக்கிட்டே இருக்க, அப்பா எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருக்குது. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி எல்லாரும் பதறி போய் பயந்து அப்படியே ஒரு வழியாக அங்கே மிங்கை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்லையே அட்மிட் பண்ணியாச்சு. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கும் போல். அங்கே மிங் அப்படியே படுத்திருக்க ஜோக்கு ஒரு மாதிரி இருக்குது. பக்கத்தில் உட்காந்து மிங்கோட கையை பிடிச்சிட்டு அப்படியே அவனை பார்த்துட்டே அவன் உட்காந்துருக்கான். அப்படியே ஒரு மாதிரி அமைதியாகவே இருக்குது. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குது ஜோக்கு. ஆனால் மைக்கு பையன் சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டுருக்கான். என்னடா இவன் மட்டும் சிரிக்கிறாங்கிற மாதிரி செக்ரட்டரி ஜிம்மு திரும்பி மைக்கை பார்க்க எல்லாரும் மைக்கை பார்க்குறாங்க, அவன் மட்டும் சிரிச்சுட்டே இருக்கான். ஜோ கேட்குறான், மிங் நீ ஓகே தானே, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே தானேன்னு அவன் கையை பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ண மாதிரி கேட்டுகிட்டே இருக்க, சரி சரி போதும் போதும், எல்லாரும் போயாச்சு, உன் நடிப்பை நிறுத்து அப்படின்னு மைக் சொல்ல, மைக் இப்படி சொன்னோடனே ஜோ திரும்பி மைக்கு பார்க்க அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கான் மிங்கு. அப்படியே லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே கண்ணை திறந்து அவனை பார்க்குறான். பரவாயில்லடா, நீ எப்பயுமே என்னை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவ போல இருக்கு அப்படின்னு சொல்லி மைக்கை பார்த்து சிரிச்சுட்டே கேட்க, அதான் உனக்கு தான் என்னை பற்றி நல்லா தெரியுமே. ஆமாங்கிற மாதிரி மைக்கும் அவனை பார்த்து சிரிக்கிறான். இதுக்கான அர்த்தம் என்ன ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி ஜோ அப்படியே எழுந்துச்சு நிற்க, அப்போ நீ வாமிட் பண்ணதெல்லாம் சும்மா நடிப்பா? இல்லை இல்லை அதெல்லாம் நடிப்பு கிடையாது, ஆனால் எப்படியும் இங்கே வர்றதுக்காக பிளான் பண்ணி தான் வந்தேன். எனக்கு தெரியும்டா அப்பா உன்னை லாக் பண்ணும்போதே நீ இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவேன்னு, ஆனால் அப்பா இவ்வளோ சாஃப்டாக இருப்பாருன்னு நினைக்கல, இதை பார்த்தோன்னே அப்பா கண்டிப்பாக ஒரு மாதிரி ஆயிட்டாரு. சரி சரி நீ என்ன சொன்ன, எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்ன, பண்ணுவீல? என்னடா ஒரு வாரமாக நீ சாப்பிடலையே, அதெல்லாம் உண்மையாக பொய்யா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவும் உண்மைதான், நான் சாப்பிடல, ஆனால் மைக் என்னை நீ நம்புறீல அப்படின்னு மைக்கை பார்த்து கேட்க, இவன் தான் உண்மையான ஜோ, அது முதல்ல நீ நம்பு அப்படின்னு சொல்லி மிங்கு சொல்ல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, ஆனால் எனக்கு நீ நம்பி தான் ஆகணும், எனக்கு இவன் ஜோன்னு எனக்கு புரியும், உனக்கு எப்படி சு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல, ஆல்ரெடி நான் மாஸ்டருக்கு கால் பண்ணிட்டேன், இருந்தாலும் என்னால் இப்போ தான் நம்ப முடியுது லைட்டாக, பார்க்கலாம், நான் உனக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸை கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன், ஓகே வாங்குற மாதிரி மைக் அவனை பார்க்க, ம் ரொம்ப thanks, நீ எப்படியோ நீ சொன்னதை செஞ்சேன்னா போதும், எனக்கு ஹெல்ப் பண்ணுடா அது மட்டும் போதும். ஹலோ இப்போ நான் எந்த ப்ராமிஸும் பண்ணலை, பேசாமல் இரு, வேணா உன்னோட செக்ரட்டரி நான் கூட்டிகிட்டு போட்டா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னையா அப்படிங்கிற மாதிரி ஜிம் பார்க்க, ஆமாம் உன்னைத்தான், எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அப்பா கிட்ட சொல்லி வச்சுருக்கேன், நிறைய வேலைலாம் செய்யணும், ஸோ அதனால் நீ என் கூட வந்து தான் ஆகணும், வரியா அப்படிங்கிற மாதிரி அவன் ஷோல்டரில் கையை போட்டு ஒரு செகண்ட் அவனை பார்க்க வருவேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, அப்படியே ஜிம் அவனை பார்த்து சிரிக்கிறான். சரி ஓகே வா போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே ஷோல்டரில் கை போட்டு அந்த பக்கம் போக, அப்பாடா ஒரு வழியாக அவன் போயிட்டாங்கிற மாதிரி மிங்கும் ஜோவும் பார்த்துட்டே இருக்க செம்ம டென்ஷன் ஆயிடுது. மிங் நீ இதெல்லாம் பண்ணுற ஓவராக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி ஜோ டென்ஷனாக அப்படியே அவனை பார்த்து சொல்ல, என்ன நடக்குது எல்லாம் சரியாயிரு விடு அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, ஆமாம் நீ என்ன சொன்ன, மைக்கிட்ட என்ன வேலை சொல்லியிருக்கேன்னு சொல்ல, அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிற மாதிரி அவனை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, அது எதுக்கு உனக்கு, எங்கள் அப்பாவுக்கு ஒரு சூப்பரான வெப்பன் கலெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன், அந்த வெப்பனை வச்சு தான் என் அப்பாவை நான் கவுக்கணும் அதுக்கானது அப்படின்னு சொல்லி அப்படியே மிங் ஜோவை பார்த்து சிரிக்க, ம் அப்படியாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, இவன் அப்படியே லைட்டாக அவன் நோஸில் ஒரு தட்டு தட்டுறான். இதை பார்த்துட்டு கிஸ் பண்ணலான்னு அப்படியே ஜோ கிட்ட போக, அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி அப்படியே மிங்கு போய் படுத்துக்கிறான். ஏய் பண்ண வேண்டாங்கிற மாதிரி மறுபடியும் கிட்ட வர, நான் பண்ண விட மாட்டேங்கிற மாதிரி அப்படியே கழுத்தை அந்த பக்கம் தூக்கிறான். விட மாட்டேங்கிறேன்னு சொல்லி அவனை பிடிச்சி டக்குன்னு அவனுக்கு ஒரு கிஸ் பண்ண ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, ம் என்ன சாப்பிட்ற சொல்லு நான் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஜோ சொல்ல, அடுத்தது.
அப்புறம் ஜோவே மிங்குக்கு சாப்பாடு ஊட்டி விட்றதுக்காக எடுத்துகிட்டு இருக்க, எனக்கு சிக்கன் வேணும்னு சொல்லி மிங் கேட்குறான். ம் இது வேணாம், அதுதான் வேணும், அதான் வேணும்னு சொல்ல, ஏன் நீயே சாப்பிட்டுக்கோ, உன்னால தான் நான் சாப்பிட முடியல, உன் கையெல்லாம் நல்லா தான் இருக்குது, அப்புறம் எதுக்கு என்ன ஊட்டி விட சொல்கிற, அதெல்லாம் நான் ஊட்டி விட மாட்டேன், நீயே சாப்பிடு, நான் ஊட்டி விட்டா எனக்கு வயிறு ஃபுல்லாகும், ஆனால் நீ எனக்கு ஊட்டி விட்டா என்னோடய ஹார்ட்டே ஃபுல்லாயிரும் தெரியுமான்னு சொல்ல, இதெல்லாம் எங்கடா கண்டுபிடிக்கிற நீ அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் உன்கிட்ட இருந்து தான் கண்டுபிடிச்சேங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ஆனால் எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்க, சரி சரி விடு நானே உனக்கு ஊட்டி விடுறேன்னு சொல்லி மறுபடியும் ஊட்டி விடலான்னு ட்ரை பண்ண கரெக்டாக அம்மா அங்கே வராங்க. அம்மாவை பார்த்த உடனே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது ஜோக்கு. ஜோ டக்குன்னு எழுந்துச்சு அந்த பக்கம் போய் நின்றுக்கிறான். ஆக்சுவலி அம்மாவுக்கு இப்போ கொஞ்சம் ஜோ மேலே கோவம் இல்லை போல், சிரிச்சிட்டே தான் வராங்க. இல்லைன்னா கோவமாக இருந்தால் கடுகடுன்னு தான் வந்திருப்பாங்க. நீ உட்காரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அம்மா போய் அப்படியே அங்கே இருக்கிற மிங்கு பக்கத்தில் உட்காரான். நீ சாப்பிட நீ ஊட்டி விடலன்னா அவன் சாப்பிடவே மாட்டான், அவன் ரொம்ப நாளாக எதுவுமே சாப்பிடவே இல்லை, நீ உட்காந்து அவனுக்கு ஊட்டி விடு அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. சரி ஓகேங்கிற மாதிரி ஜோ அப்படியே உட்காந்து ஊட்டி விடலான்னு போக, அம்மா பரவாயில்ல விடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்ல, போதும் போதும் நீ ஒன்றும் சிரிக்க வேணாம், அப்பா இருக்காரே, அப்பா உன் அப்பா விட நீ ரொம்ப மோசமாக இருக்க, எப்போ பார்த்தாலும் உன்னால் எனக்கு தலைவலி தான் தெரியுமா அப்படின்னு சொல்லி அம்மா அப்படியே ஃபீல் பண்ண, சரி சாப்பிடலான்னு சொல்லி மறுபடியும் ஊட்டி விட்றக்காக போகிறான். அவன் ஊட்டி விட்டே இருக்க அம்மா அப்படியே ஜோவையும் மிங்கியும் மாற்றி மாற்றி பார்த்துட்டே இருக்காங்க. அம்மாக்கு இப்போ ஜோ மேலே எந்த ஒரு கோவமும் கிடையாது. அதனால ஜோவை பார்த்து சிரிச்சுட்டு அம்மா கொஞ்சம் ஒரு மாதிரி கன்வின்ஸ் ஆன மாதிரி ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. தேங்க்ஸ்னு சொல்ல உடனே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, நீ மிங்க ரொம்ப ப்ரெடிக்ட் பண்ணிக்கிற, ஸோ ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் உங்ககிட்ட சாரி சொல்லணும், ஏன்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு நான் தானே காரணம், நான் இல்லைன்னா இதெல்லாம் எதுவுமே நடந்திருக்காதுல்ல அப்படின்னு ஜோ சொல்கிறான். அப்படிலாம் இல்லை, உங்கள் அம்மாட்ட லாயர் அனுப்புனது வேறு யாரும் இல்லை, நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜோக்கு. எனக்கு தெரியுமா இதை நீங்கள் தான் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி மிங்கும் சொல்ல, பரவாயில்ல விடுங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது ஜோக்கு. அப்புறம் நீங்கள் மிங்கை பற்றி கவலைப்படவே வேணாம். அப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்க அந்த கான்ட்ராக்ட் கண்டிப்பாக என்னோடய ஜாபில் நான் ஒரு செட்டில் ஆகி நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டா அது எல்லாத்தையுமே நான் செட்டில் பண்ணிடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோட கடன் அடைக்கணும், என் அம்மாவை காப்பாற்றணுங்கிறதுக்காக மட்டும்தான் மிங் எனக்கு ஹெல்ப் பண்ணான், அதையும் இதையும் நீங்கள் ஒன்றா எடுத்துக்க வேணாம், ஸோ இதெல்லாம் வேறு அது வேறு அப்படிங்கிற மாதிரி ஜோ அம்மா கிட்டே பேசுகிறான். அம்மா அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு மிங்கோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம், மிங்கு ஹாப்பியாக இருந்தால் அதுவே எனக்கு போதும், ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி பெனிஃபிட்ஸ்க்காகலாம் நான் அவன்கிட்ட பழகலை அப்படின்னு சொல்லி ஜோ சொல்கிறான். நான் சீரியஸாக தாம்மா இருக்கேன், நான் சீரியஸாக தான் சொல்கிறேன்னு சொல்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு உன்னோட சந்தோஷம் மட்டும் போதும் மிங், நீ சந்தோஷமாக இருந்தால் அதுதான் என் லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைப்பேன். ஆனால் உன் அப்பா உன் அப்பாவை மட்டும் நீ எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணு, அது மட்டும்தான் முக்கியம், என்னை பற்றி நீ கவலைப்படவே வேணாம் அப்படின்னு அம்மா சொல்லிடுறாங்க. ஆக்சுவலி அம்மா சைடு எல்லாமே ஓகே, இப்போ அப்பாவோட சைடை நீ தான் தம்பி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்ல, அதை நான் பார்த்துக்கிறேம்மா, ஆல்ரெடி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன்னு சொல்ல, சரி ஓகே இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி அம்மா அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறாங்க. எப்படியோ நீங்கள் இதுக்கு ஓகே சொன்னீங்களே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு மிங் சொல்கிறான். ம் சரி நீ ஊட்டி விடு, ஏன் சாப்பிடாம இருக்க, சாப்பிடு அப்படின்னு சொல்லி அம்மா அப்படி ஜோவையும் பார்க்க, நீங்கள் வேணால் ஊட்டி விடுறீங்களா? வேணாம் வேணாம், நான்லாம் ஊட்டி விட்டா அவனுக்கு பிடிக்காது, நீ ஊட்டி விடு, அப்போ தான் அவன் சாப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவன் அப்படியே ஊட்டி விட்டுட்டே இருக்க ரெண்டு பேர் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக இவங்களோட ஒரு பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, அம்மா பிரச்சனை. அடுத்து அப்பா பிரச்சனை தான் சால்வ் பண்ணணும். அதுக்குள்ளே எப்படியோ ஹாஸ் மிங்கு வந்துட்டான் போல். ஸோ மிங்கு ஜோ ரெண்டு பேரும் வந்துக்கிட்டே இருக்க ஆப்போசிட்டில் செக்ரட்டரி ஜிம்மும் மைக்கும் வராங்க. மைக் கையில் ஏதோ பேப்பர் மாதிரி இருக்குது. சரி ஆல்ரெடி நான் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டேன், இந்தா அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை கொடுக்க அதை வாங்கிட்டு, அப்புறம் ஒன்று நான் சொன்னதை நீ பார்த்துக்கோ, மறந்துடாத, இது நீயா பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து மைக்கு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, சரி எல்லாம் இருக்கட்டும், ஆல்ரெடி எல்லாத்தையும் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், சரி நீ எதுவும் கவலைப்பட வேணாம் ஓகேவா அப்படின்னு மைக் சொல்ல, ம் ஓகே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, அடுத்து மைக் பாட்டுக்கு அந்த பக்கம் போகிறான். மைக் அந்த பக்கம் போக, நான் அந்த பேக்கை வேணால் எடுத்துகிட்டு போய் காரில் வைக்கிற கொடுங்கன்னு சொல்லி ஜோ கையிலேருந்து பேக்கை வாங்கிட்டு ஜிம் அப்படியே அந்த பக்கம் போயிடுறான். ஸோ அடுத்து இவங்க ரெண்டு பேரும் இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இது என்ன என்ன நடக்குது ஒன்றுமே எனக்கு புரியலையேன்னு ஜோ மிங்கிட்ட கேட்குறான். அதுக்கு மிங்கு, நீ வெயிட் பண்ணு, இதுக்கப்புறம் உனக்கே என்னன்னு தெரியும், நீ என் கூட வரத்தான் போகிற, வந்ததுக்கப்புறம் உனக்கே தெரியும் வா அப்படின்னு சொல்லி வேகமாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். என் அப்பா கூட ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு. அப்பா கூட அப்பாயின்மெண்ட்டான்னு கேட்டோடனே அப்படியே ஜோக்கு ஒரு மாதிரி இருக்குது. அடுத்து இங்கே வீட்டுக்கு தான் வராங்க. வீட்டில் ரொம்ப பிஸியாக அப்பாயின்மெண்ட்டு, டோங்கு அம்மா அப்பா. அடுத்து அங்கே நம்ம ஜோவும் மிங்கும் வராங்க. வந்த உடனே அம்மா மட்டும்தான் ஜோவை பார்க்குறாங்க. அப்பா அப்படியே கடுகடுன்னு இருக்காரு ஜோவை பார்த்துட்டு. என்ன இப்போ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி டோங் கேட்க, ம் நான்லாம் நல்லா தான் இருக்கேன், முதல்ல நீங்கள் உங்களை பற்றி கவலைப்படுங்க, என்னை பற்றி கவலைப்படவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஒரு ஃபைலை அந்த கையில் வச்சுருந்தான்ல அந்த கவரை அப்படியே டேபிள் மேலே வைக்கிறான். இது எல்லா எவிடன்ஸும் இதில் இருக்குது, இது உங்கள் கம்பெனி நேமை யூஸ் பண்ணி எல்லா பணத்தையும் இவன் எடுத்தது. அதாவது என்ன சொல்கிற ஒன்றுமே எனக்கு புரியலையேன்னு டோங் சொல்ல, டோங்கை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் உண்மை இல்லைப்பா, நீங்கள் நம்பாதீங்கன்னு சொல்ல, இல்லை ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கவங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன், இல்லை நான் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு டக்குன்னு டோங் சொல்ல வரேன். ஒரு நிமிஷம் இரு நான் இதை பற்றி பேசிக்கிறேன்னு அப்பா சொல்ல, ஆக்சுவலி இது வரைக்கும் டோங்கு பண்ண அத்தனை மோசடியும் இவங்க கிட்ட இருந்த பணத்தை எந்தெந்த வழியிலலாம் திருடினோம் அப்படிங்கிறத பற்றின அத்தனை எவிடன்ஸும் எடுத்து வச்சிருக்கிறான் நம்ம மிங்கு. அதை தான் இப்போ காட்டிகிட்டு இருக்கான். உங்களோட சன்னின்ல ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லி சொல்ல, அதை கேட்டுட்டு அப்பாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி இப்போ இதை என்ன பண்ண போகிற, இதை நான் ப்ரெஸ்ஸுக்கு சொன்னேன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், நீங்கள் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்கணும், என்னோட பிரச்சனையில் எங்கள் தலையிடக்கூடாதுன்னு சொல்ல, என்னது உன்னோட ஃபேமிலியை நீ இவனுக்காக எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு பார்க்குறியா, ஏன் இப்படி இருக்கான்னு அப்பாவுக்கு டென்ஷன் ஆகிடுது, கத்த ஆரம்பிக்கிறாரு. உடனே டோங்கு சொல்கிறான், மிங் நான் சொல்கிறத பற்றி நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, இப்போ நீ இந்த மாதிரி பண்ணனா என்னோட கெரியர் சுத்தமாக வேஸ்ட் ஆயிரும், நான் இந்த என் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே இருக்க முடியாது. ஓ நீ எல்லா தப்பும் பண்ணுவ, அதுக்காக சாரி கேட்டு இப்போ ஃபீல் பண்ணுவ, கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸே இல்லாமல் நான் அதை ஏற்றுக்கணுமா? சரி எனக்காக நீ பண்ணல, அட்லீஸ்ட் உன் மருமகனுக்காக இது பண்ணுவியா அப்படின்னு சொல்ல அதை கேட்டோடனே ஒரு மாதிரி இருக்குது. ஆல்ரெடி மே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு. அம்மாவோட பர்த்டே ஈவெண்ட்டில் எல்லாருக்கும் சொல்லலான்னு சொல்லி இப்போ வரைக்கும் அதை பற்றி நான் சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டோங்க சொல்ல அதை கேட்டோடனே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் கொஞ்சம் அப்படியே சைலண்ட் ஆக ஆரம்பிக்க அம்மாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. வேணாம் ஜோ, வேணாம் மிங், நீ இந்த மாதிரி பண்ணாத, இதை பற்றி நம்ம கொஞ்சம் மெதுவாக பேச ஆரம்பிக்கலாம், ஆல்ரெடி இது அட்லீஸ்ட் உன்னோட மேவோட குழந்தைக்காகவாது அப்படின்னு சொல்ல அதை கேட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. மே வேக வேகமாக அங்கேருந்து வரா. வந்த உடனே இப்போ எது என்ன பிரச்சனை உங்களுக்கு, இப்போ என்னோட குழந்தைய பற்றி எதுக்கு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கீங்க, இது இவங்க ரெண்டு பேரும் பிஸ்னஸை பற்றி பேசினா பிஸ்னஸை பற்றி மட்டும் இருக்கட்டும், இதில் எதுக்கு ஏன் குழந்தை வருது, குழந்தை எதுக்கு இதில் இன்வால்வ் பண்ணுறீங்க, நீங்கள் பேசுறது சரியில்லைன்னு சொல்லி டோங்கை பார்த்து மே சொல்கிறா. மிங் நீ என்ன வேணாலும் பண்ணு, உனக்கு பிடிச்சதை கண்டிப்பாக நான் உன் கூட இருப்பேன், நீ இந்த குழந்தைய பற்றிலாம் திங்க் பண்ணாதன்னு சொல்ல சிஸ்டர் அது வந்து அப்படின்னு சொல்ல ஏ மே என்ன பேசுகிற நீ, கொஞ்சம் கூட யோசிக்காமல் பேசுகிற, நீ யோசிச்சு பேசு, இது என்னோட ஃபேமிலி, ஸோ இவங்க என்னோட ஃபேமிலி, இவங்கள்ட்ட நீ அட்வான்டேஜஸ் எடுத்துக்கிறது எனக்கு பிடிக்கல, உனக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவ அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி டோங் அப்படியே மேவை பார்த்து பேச அப்படியே கையை எடுத்து விட்டாரா மே. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன டிசிஷன், என் குழந்தைய பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட வேணாம், அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல சரி இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்கு தலைவலி கொடுக்கறது நானும் நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் கம்பெனியை பற்றி யோசிக்கிறீங்களா, இல்லை என்ன பண்ண போகிறீங்களோ சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்ல உங்களுக்கு சூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கா, என்னோடய லைஃப்பில் என்னை விட்டுருங்க, நான் இதை பற்றி எந்த ப்ரெஸ்க்கும் சொல்ல மாட்டேன்னு சொல்ல சரி இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுக்கு நான் அலோவ் பண்ணால் உனக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல அப்படி ஜோவோட கையை டைட்டாக பிடிச்சிக்கிறான். ஆனால் ஒன்று, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போ, ஆனால் வெறும் கையில் தான் போகணும், என்கிட்ட திரும்ப நீ வரவே கூடாதுன்னு சொல்ல என்ன பேசுகிறீங்க நீங்கன்னு அம்மா சொல்கிறாங்க. பேசாமல் இரு, என்னோட பிஸ்னஸ் மற்ற எல்லாத்தையும் நான் பண்ணது எல்லாத்தையும் அப்படியே விட்டு போக சொல்கிறீங்களான்னு மிங்க கேட்குறான். இது எல்லாம் நீ எதை வச்சு பண்ண, என்னோட நாலேஜ் வச்சு தானே இதெல்லாம் உனக்கு கிடச்சிது, என்னோட கனெக்ஷன் இல்லாமல் இது எல்லாமே உனக்கு கிடச்சிருக்காது, எல்லாமே என்கிட்டேருந்து வந்தது தானே. ஸோ இதுக்கப்புறம் உன்னோட லைஃப்பில் நீயா ஒரு டிசிஷன் எடுத்துக்கோ, நீயா என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் என்னோட விஷயத்தில் என்னோட லைஃப்லேருந்து எதுவுமே நீ எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்லிட்டாரு. ஸோ இது சூஸ் பண்ண உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி மிங்கு சொன்ன மாதிரி அப்பா அப்படியே திரும்ப கேட்க அதை கேட்ட உடனே நான் இதை பற்றி யோசிக்கவே இல்லை, எனக்கு எதுவுமே வேணாம் உங்ககிட்ட இருந்து, எனக்கு ஜோ மட்டும் என் கூட இருந்தால் போதும், அதான்ப்பா உண்மை, எனக்கு ஜோ மட்டுமே போதும்னு சொல்லி ஜோவோட கையை பிடிச்சிட்டு அப்படியே அவன் திரும்ப பார்க்க எல்லாருக்கும் அப்படியே டென்ஷன் ஆகிடுது. என்னடா இது இவன் ஜோவை சூஸ் பண்ணிட்டானேங்கிற மாதிரி டோங்கெல்லாம் அவனை பார்க்க எனக்கு பணம் வேணாம் ஜோ மட்டும் போதும்னு சொல்லிட்டு அப்படியே போக மிங் மிங் போகாத போகாதன்னு அம்மா கத்திக்கிட்டே இருக்க மிங்க பாட்டுக்கு ஜோவை கூட்டிகிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அதோட இந்த எபிசோடோட இந்த பார்ட்டை முடிச்சுக்கலாம். இந்த பாட்டில் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கான ரீசன் நான் கொஞ்சம் வெளியே ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தேன். வந்த இடத்துல மைக்கெலாம் எடுத்துகிட்டு வரல. ஸோ இங்கே எனக்கு ஒரு மாதிரி க்ரௌடாக இருக்குது. ஸோ அதில் நான் ரெக்கார்ட் பண்ணனால வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த ஒரு டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நான் ஊருக்கு போயிடுவேன். ஸோ மற்ற எபிசோட்ஸ் எல்லாம் கரெக்டாக போஸ்ட் பண்ணிடுறேன். அடுத்த பாட்டு சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ மட்டும் சீக்கிரம் போடணும் அப்படிங்கிறக்காக தான் நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இல்லைன்னா நான் வந்ததுக்கப்புறமே பண்ணிடலாம்னு நினச்சேன். நான் வர்றதுக்கு சண்டே ஆகும். மேபி நான் மண்டே தான் என்னால் போஸ்ட் பண்ண முடியும். அவ்வளோ நேரம் என்னாலையும் எபிசோட் பார்க்காம இருக்க முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கும் எபிசோடில் பார்க்காம இருக்க முடியாது. ஏன்னா லெவன்த் எபிசோடு அவ்வளோ எமோஷ்னலான ஒரு எபிசோடு. ஸோ அதனால தான் நான் இவ்வளோ அவசரமாக இதை போஸ்ட் பண்ணுறேன். அதுக்காக டைலாக் எல்லாம் மிஸ் பண்ணிட்டுலாம் போஸ்ட் பண்ண மாட்டேன். அதனால தான் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு போடுறேன். பார்ட் ஒன் நீங்கள் முடிச்சுக்கலாம். பார்ட் டூ சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த பார்ட் பார்க்க மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.